தோட்டத்துக்கீரை எப்பொழுதும் கிள்ளிக்கலாம் கடைந்துக்கலாம்ன்றது அதுக்கு ஒரு கணம் நினைக்கும்.
நாம பார்த்து தான் இருக்க முடியும்.
ஆனால்
முன்ன முந்திக்கிட்டு தான் கெட்டியா இருந்தானோ.
நான் ஒரு புறம் இருந்தாலும் நான் ஏம்பா நாம் பெண்ணை பெற்றவன்.
நீ வந்து கேட்டுக்கணும், இந்த மாதிரி கேட்டுக்கணும் அண்ணா. ஆமா
காலத்திலே தக்க வயதிலே உற்ற நேரத்திலே திருமணம் செய்வது யாருடைய கடமை?
ஆமா, இந்த அம்மா கடமை.
பெற்றெடுத்த தாய் தந்தையர் கடமை. அது ஏன் வந்தாக்கர் உனக்கு இல்லை?
என்ன கூட பிறந்த தங்கையாச்சே, எங்க அண்ணன் வந்து ஒரு வார்த்தை கேட்க கூடாதா என்ன?
இன்னைக்கு வந்தாலும் நீ 3 மாசத்துக்கு முன்னே வந்து அண்ணா பொண்ணு நல்லா இருக்குதாண்ணா, பொண்ணு கட்டிக்காம இருக்கண்ணா, நீ வந்து கேட்டுக்கணும்.
ஆமா ஆமா. என்ன?
ஈரா உனக்கு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து கட்டி கட்டி கேட்பாங்க.
ஆமாண்டா, ஒரு தங்கச்சி ஒரு பிள்ளை வச்சுக்கணும்னா கேட்கணும் தான் கேட்கணும்.
யாரு ஏன் பாக்குறா உனக்கு பொண்ணு இல்லை,
பெண் வீட்டுக்காரர் வந்து கேட்கணும்.
தங்கா முடியாது.
போ கிளம்பு சாமி, வெளியே போய் சொல்லு
மாற்றிய தாம்பூலம் மாற்றியதுதான் துரியனுடைய மைந்தனுக்கு தருவதாக என் அருமை மனைவி மங்களட்சுமி தாம்பூலத்தை மாற்றிருக்கிறார்.
ஆமா.
நானும் மாற்றிருக்கிறேன்.
சாமி. இது கேரளா ரோடு,
ஆதலால் இதை மாற்றி அமைக்க முடியாது.
போ, இது கேரளா ரோடு ஆகிவிடாது.
அண்ணா அண்ணா நீதியா அண்ணா என்னை நிந்தனை புரிவது நீதி இல்லாதோர் வார்த்தையை சொல்லி நிந்தனை புரிவது இது சரியா முறையா? என் வாழ்வினிலே பரிதாபம். வாழ்நாள் முழுதும் சோகமே தானா, வாழ்நாள் முழுதும் சோகமே தானா, வஞ்சனை புரிவது இது சரியா? சரியா? அண்ணா, நீங்கள் செய்திருக்கக்கூடிய வேலை நீதியா? இது நியாயமா? இந்த தங்கையை அளவித்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அண்ணா. நீங்கள் உங்களுடைய மகனை தராவிட்டால் என்ன மாதவன் அங்க என்ன நான் போய் சாகணும்?
தங்கா அம்மா முடியாது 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 தங்கா முடியாது முடியாது முடியாது. அம்மா முன்னமே ஏன் வரக்கூடாது? முன்னமே ஏன் வரக்கூடாது? துரிய மகனுக்கு முடிவாகி விட்டது, அது முடியாது.
என்ன எங்க அண்ணன் திட்டவட்டமா சொல்லிட்டாரு பத்தியா? துரியன் மகனுக்கு முடிவாகி விட்டது, அது முடியாது.
அப்புறம்
அப்ப என் பிள்ளைக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாரு அண்ணன்.
நீ முன்னமே ஏன் வரக்கூடாது? உன் மனைவி சொன்ன வார்த்தை தப்பாது ஒப்பாது, அது முடியாது.
என்ன?
ஆதலால் நீ முன்ன வந்திருக்கணும்.
ஆமா
இந்த வார்த்தை பேசி புண்ணியம் அல்ல.
சரி.
ஆனால் துரியன் மைந்தருக்கு தான் முடிவாக இருக்கிறது. அங்கதான் திருமணம் செய்து கொடுக்க போறேன் என் பெண்ணை.
ஆமா.
அதெல்லாம் நீ போய் வா.
போமா ஏமா, இங்க பாரு, இது கல்யாண வீடு, நீங்களாம் அழியக்கூடாது.
ஏண்டா ஆமா.
இப்படி தெருவே இதுன்னு போ,
டேய் டேய் டேய்,
அப்பா டேய்
எந்த வீட்டாலும் குறை சொல்லிட்டு போ.
நான் ஆத்துல போய் வந்து சாக போறேன்டா.
ஆற்றுல சாவா தண்ணி போல இப்போ கரண்ட் பில் ஆகிவிடும்.
இந்த கரண்ட்ல கை வச்சுக்க போறேன்டா. கரத்துல போய் வீ போறேன்.
கரண்டில் படிக்கட்டு இல்லை,
தங்கா எங்கன்னா போ, ஆனா எங்க வீட்டாண்ட ஆகாத
என் கூட பேசக்கூடாது. மரியாதை கேட்டு உனக்கு வெளியே போ.
டேய் டேய் மரியாதை ஏண்டா எங்க அண்ணனே சொல்ல மரியாதை கேட்டுக்குமா?
பொண்ணு இல்லைன்ட்டு வெளிக்காம்பு. யாரு அவர் தொண்டை? நானும் சொல்லுவேன்.
எப்பா அண்ணா.
தங்கா. அதெல்லாம் நீ கிளம்புறது முறையல்ல.
ஏண்டா டேய், நான் அங்க இங்க ஏன் போய் சாகணும்? அங்க இங்க போய் ஏன்டா சாக போறேன்? எங்க அண்ணன் பாத்திலே வந்து வழிவிட போறேன்டா. அண்ணா ஹரி ஹரி ராதா ரமண கோவிந்தா கோவிந்தா.
உன் மகனுக்கு எனக்கு கொடுக்க விருப்பம் தான் தங்கா.
அண்ணா
உன் மகனுக்கு எனக்கு கொடுக்க விருப்பம் தான். என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்? பூஜை செய்யலாம்.
என்ன கல்யாணத்துக்கா?
ஆமா, கொடுத்து கொடுடா.
உனது மகனை துரியனுக்கு செய்தா எப்படி அதனை தப்பிட செய்து உனக்கு ஒப்படைப்பது சொல்லி படி தன்னிய மகனுக்கு எனக்கு கொடுக்க விருப்பம்.
ஏடா என்னடா சொல்றாரு எங்க அண்ணா? என்னடா சொல்றீங்க
அம்மா மனக்கவலைப்பட்டு இருப்பதினாலே, அம்மா மனக்கவலைப்பட்டு இருப்பதினாலே மாலா என்னாலே வந்த வழியை பாருங்க. அங்க மறுத்து தூரியன் உரைத்த மொழியாய், அங்க மறுத்து தூரியன் உரைத்த மொழியை மறுத்து நடத்த பொருத்தமாகுமா? உன் மகனுக்கு எனக்கு கொடுக்க தங்கா, உன் அருமை மைந்தனுக்கு
அண்ணா? ஆமா
என் மகளை தர வேண்டும். அந்த எண்ணம் எனக்கு பூர்ணமா இருக்குது.
பாத்தியா? டேய் டேய், எங்க அண்ணன் இவ்வளவு நேரம் சொன்னாரு, என் பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு அவருக்கு மன நிம்மதியா சொல்றாரு.
அதுக்குதான் அவர் கூட நான் பேசுறது இல்லை.
ஏண்டா?
அவர் இப்படியும் பேசி விடுவாரு. அதுக்கு முன்ன பொண்ணு இல்லைனாரா?
ஆமா இப்ப பாரு முழு விருப்பம் தான்.
இப்ப நீ அழுது பாரு. அன்னைக்கு அப்படிதான் உன்னை கூட்டி வச்சுமே.
டேய் டேய்
டேய் டேய்,
அன்னைக்கு அதே வேலை தான்.
டேய், அடா ஐயோ
அன்னைக்கு போ உன்னை கூட்டி வச்சுமா, இன்னைக்கு அவர் பொண்ணு கூட்டி வைக்க போறோம். எங்களுக்கு கை வந்த கலை இதெல்லாம்.
அடா பாவி டேய், விருப்பத்திற்கேற்ற திருமணம்.
என்னை கூட்டி வைக்கிறோன்னே முடிவு செய்துட்டியா? விதி யார் யார் சிரசிலே எவ்வாறு எழுதியிருக்கிற அந்த விதியை மாற்ற முடியாது.
சாமி, தங்கச்சி புள்ளைக்கு பொண்ணு கொடுன்னு ஆசைப்படுறியா இல்லையா?
ஆமா
அது குழந்தை 50 மணியா கொடுத்துருக்கலாம். நீ அது ஐந்து சாவதுக்கு போய்
தங்கா சுபத்ரா, யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
அண்ணா ம்
மதியில்லான் தனக்கு என் அருமை மகளை மணமதி செய்ய என் உள்ளம் ஒருபோதும் இடம் தராது.
ஆகட்டும் அண்ணா.
ஆதலால் மாற்றிய தாம்பூலம் மாற்றியதாக இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா.
ஆதலால் என் மனைவி மாற்றம் இருக்கட்டும்.
ஆ ஆ
ஆனால் உன் அருமை மைந்தனுக்கு திருமணம் நடக்கும்.
ஆமா.
ஆனால் அது எந்த விதத்தில் முடிக்கிறேன் என்பதை மட்டும் பார்.
ஆ
உன் மைந்தனை மட்டும் அனுப்பி வை. ஆதலால் ஏமா நீ இது எதுக்காக நீ வேதனைப்படுற?
ஆ என்னம்மா அண்ணா?
அண்ணன் சொல்லியும் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கிறிய.
இல்லண்ணா, நீங்க சொல்றது எனக்கு நம்பிக்கை இல்லண்ணா.
செம்பால செம்பால மரமது தளர வேண்டாம். அம்மா மனமிது தளர வேண்டாம்.
மங்கையே எனது தங்க அன்புடல் என் மனைவி துரியன் மைந்தருக்கு தருவதாக வாக்கும் ஈந்தாள். அவள் வாக்கும் ஈந்தாள். மதியில்லான் மைந்தனுக்கு சுபத்ரா, மதியில்லான் மைந்தனுக்கு ஒருபோதும் என் மகளை மனமாலை சூட்ட என் மனம் இடம் தராது.
அண்ணா சொல்லுங்க அண்ணா.
தெளிவுடன் செல்வாய் தங்கா, செப்பினேன் வார்த்தை ஒன்று உன் அண்ணனும் உந்தன் முன்னே, உந்தன் முன்னே முன்னே. தங்கா சுபத்ரா, என் மனைவிதான் அவருக்கு தர வேண்டும் என்று ஒற்றைக்கால் நின்று கொண்டிருக்கிறாள்.
அண்ணா பாத்தியாடா டேய், எங்க அண்ணன் போய்.
சாமி இஷ்டம் தான் உன் புள்ளி கொடுக்கணும்னு.
ஆமா
அந்த அம்மா தான் 10 மரத்து வேப்பில கட்டிட்டு ஒரே தேடி ஆடுறாங்க. அங்கதான் கொடுப்போம், அங்கதான் கொடுப்போன்னு.
டேய் என் மனைவி, ஏ எங்க அண்ணி அப்படிலாம் சொல்லாதடா.
ஓனர் பேச போய் கேட்டுக்கோ.
அம்மா, அது விரைவதாக என் மனைவிடத்திலே செல், ஒரு வார்த்தை அவளை கேட்டுப்பார்.
சென்று இதானே
அவள் இதற்கு இசைந்தாழ்வார், இல்லையேல் உன் மகனை அனுப்பி வை.
ஏண்டா?
திருமணத்தை செவ்வனை இந்த கண்ணன் முன்னிலையிலே நடத்த முடிக்கிறேன்.
ஆமா ஏண்டா மாதவன், எங்க அண்ணி கொடுக்கணும்னா சொல்ல போதுடா.
என்ன
ஒரு வார்த்தை பெண்ணு தானே கேட்கணும்.
பொண்ணு போய் கேட்டு பாரு, கேட்டு பாரு.
நான் போய் கேட்டு வரேன்னா
ஆகட்டும், வரட்டும் அம்மா.
சாமி
ஆகட்டும் அண்ணா.
அண்ணியை போய் பார்.
சாமி சொன்னது மனம் மகிழ்ச்சி அடைந்து எப்படி உட்காந்துச்சு பாத்தியா? அதான் பையன் போ. பத்தக்காரன் வாங்கலாம் போ.